Hi, good afternoon. எங்களோட நியூ ஹவுஸ்க்கு வந்து ஃபர்னிச்சர் ஷாப்பிங் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். எங்கே பார்த்தீங்கன்னா டெப்பர்மன்ஸ் இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். கிங் சைஸில் வந்து கட்டில் வாங்க போகிறோம். அதுக்கப்புறமா பசங்களுக்கு பங்க் பெட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கு மேட்ரஸும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ டெப்பர்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய சோஃபா, வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சருமே கிடைக்கும். ஸோ இது வந்து என்னதானா $1800 இந்த சோஃபா. அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
Oh.
ஸோ இங்கே வந்து காஃபி இதெல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ என்னோடய பசங்களுக்கு வந்து ஹாட் சாக்லேட் போட்டு குடிக்க போகிறாங்க.
Chocolate. Give me
Tamil, என்னது அது?
hot chocolate.
Hot chocolate அம்மாக்கு தரீங்களா?
Hot chocolate too. You want coffee?
No.
Hot chocolate?
Yes.
I want hot chocolate.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் குடிக்க மாட்டேன்.
Dry.
So இந்த சோஃபா வந்து ரொம்ப அழகாக இருக்குது.
Look like the dry.
நான் யூ ஷேப்பில் வந்து வீட்டில் போட்டுக்கலாம்.
Look like the dry some more. Oh, the watch.
இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னா, ஓ எவ்வளோ விலை போட்டிருக்காங்க, $3898.
Do not touch it, okay? Quick, quick.
இந்த சோஃபா பாருங்கள், ஃபுல்லாக வெல்வெட்டு கிளாத்து போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு.
So good, hot chocolate.
மகி, இது ரீக்ளைனரா? ஆமாம். Oops. So recliner sofa. So Mahi, இந்த சோஃபா பிடிச்சிருக்கா உனக்கு?
Yes, பிடிச்சிருக்கு. The hot chocolate.
so ஃப்யூச்சரில் இன்னொரு சோஃபா வாங்கணும்.
Amma, Amma.
ஏன்னா எங்ககிட்ட வந்து 3 பேர் உட்கார சோஃபா தான் இருக்குது. ஸோ you shape தான் வாங்கலாம்னு இருக்கோம். இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கணும். தமிழ்,
The hot chocolate is really hot.
hot chocolate சாப்பிட்றியா?
The hot chocolate is really hot.
okay. நாங்கள் இப்போ மேட்ரஸ் வந்து பார்க்க போகிறோம். மஹி, இது எப்படி இருக்குது?
இது ரொம்ப பெருசு.
இது குயினு.
குயின் எனக்கு ட்வின்னு, ரெண்டு ட்வின் தேவை.
ஓகே. ஸோ ட்வின் பெட்டுக்கு, ஏன்னா பங்க் பெட் வாங்கியிருக்கோம்.
Right there.
So bunk பெட்டுக்கு வந்து மேட்ரஸ் வாங்கணும்.
இதெல்லாமே நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து சாதாரண இதுதான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் பே பண்ணுற மாதிரி இருக்காங்க. ஜீரோ இன்ட்ரெஸ்ட்டில் நம்மளோட ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி பெட் இருக்குது. மினிமம் வந்து ஒரு 1500ஆவது போடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஓல்டு மாடல். ஸோ இது வந்து கிளியரன்ஸ் ப்ரைஸில் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெட் இருக்குது. பெட்டு ஃப்ரேமு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட்டு போட்டு அது மேலே நம்மளோட மேட்ரஸ் வந்து போடணும். ஸோ இதில் வந்து ஒரு செட்டு காம்போ மாதிரி கொடுக்குறாங்க. மிரர் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கப்போர்டு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நைட் ஸ்டாண்ட் வந்து ஒன்று வருது. இது வந்து $1500. ஸோ இந்த லைன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பெட்டும் மேட்ரஸும் வச்சுருக்காங்க. ஸோ இது பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு மிரர் வந்துடும். இது வந்து $1300 இந்த பெட்டு செட்டு. ஸோ பங்க் பெட்லாம் அந்த சைடு இருக்குது. ஸோ பங்க் பெட்லாம் இங்கே இருக்குது. ஏன்டா ஹாயாக உட்காந்துட்டு ஹாட் சாக்லேட் கொடுக்குறீங்க? இதாம்மா மேட்ரஸ்ஸு, இது மாதிரி தான் வாங்கணும் உங்களுக்கு.
இந்த மாதிரி தான் வாங்கணும். ஆமா. ஓ, இந்த சாஃப்டா இருக்கு அப்பா. இது இந்த கவரை வாங்க சொல்ல போறேன். Wow, so good.
okay. So நாங்கள் பங்க் பெட்டு வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ மேட்ரஸ் இங்கே வாங்கணும். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு எங்கே இருக்குது மேட்ரஸ்ஸு?
நான் மசாஜ் உட்காந்து தமிழ் தமிழ்.
மேட்ரஸ் எங்கே இருக்குது?
இந்த மேட்ரஸ் தானே?
இது வந்து சிங்கிள் பெட்டு மாதிரி இருக்கே.
இல்லை, ட்வின் இது.
குவீனா?
ம்.
அப்ப ட்வின் நான் நம்ப மாட்டேன்.
படுத்துக்கோ. நான் எனக்கே பத்துது, உனக்கு எப்படி பத்தாம போகும்?
இந்த மேட்ரஸ் தான் சூஸ் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்பா, இது ட்வின்னா?
ஓகே ஓகே.
ஏம்மா எனக்கே கீழே இறங்கு,
நம்பவே முடியல.
கீழே இறங்கு.
அப்பா
நீங்களே படுக்க போறீங்களா உள்ளுக்குள்ள?
எனக்கே பத்துது.
இது ட்வின் கிடையாதுங்க, சிங்கிள் தானுங்க.
என்ன
சிங்கிள் அப்பா இது.
சிங்கிள் இல்லம்மா, சிங்கிள் வேறு, இது ட்வின். இது
அப்ப சிங்கிள் எப்படி இருக்கும்?
இது ஏதோ கொஞ்சம் சின்னதாக இருக்கு.
இப்போ இதை பார்த்தாலே சிங்கிள் பெட் மாதிரி தான் எனக்கு தோணுது எனக்கு.
அப்பா ஏன்?
சரி விடு, வாங்கியாச்சு.
என்ன போட்டிருக்காங்க? $160 கேட்டு சொல்கிறான் ஒருத்தன்.
ஸோ மேட்ரஸ் வந்து வாங்கியாச்சு, டிவின் மேட்ரஸ்.
நான் ஆல்ரெடி பாடிருக்கேன்.
எவ்வளோ இது? டெப்பர்மெண்ட்ஸ் மாதிரி இன்னொரு ஃபர்னிச்சர் ஷாப் தான் லியோன்ஸ். அங்கேயும் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி ஹை சேர்லாம் நிறைய வச்சுருக்காங்க, $100 அந்த மாதிரி. லியோன்ஸில் குழந்தைங்க விளையாடுறதுக்கான ப்ளே ஏரியா கூட இருக்கும். நம்ம குழந்தைங்கள இங்கே விட்டுட்டு நம்ம போயிட்டு ஃபர்னிச்சரை பார்த்துட்டு வரலாம்.
Look at there! I'm coming! 3, 2, 1, coming!
இங்கேயும் சோஃபா கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. $1100க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோஃபா எல்லாமே கிடைக்குது. நமக்கு எது பிடிக்குதோ அதை போய் அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க ஸ்டாக் இல்லை, இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும் அப்படின்னே சொல்கிறாங்க. கம்மியான விலையில இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக விலை இருக்கிறத பார்த்தீங்கன்னா உடனே ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொரோனா டைமில் நாங்கள் போய் வாங்கினப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஊஞ்சல் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் காஸ்கோ போகிறோம். காஸ்கோலையும் நிறைய திங்ஸ் வாங்க வேண்டி இருக்குது. வீட்டுக்கு தேவையான க்ளீனிங் ப்ராடக்ட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாப்பு எல்லாமே புதுசாக தான் நாங்கள் வாங்க இருக்கோம். ஆஃபரும் போட்டிருக்காங்க, $30 வந்து போட்டிருக்காங்க. இந்த பிராண்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எங்களுக்கு தேவைப்பட்டதுனால ஒன்று எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஃபுட் கண்டெய்னர்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுவுமே ஆஃபர் போட்டிருக்கு. இந்த மாதிரி பேண்ட்ரி கண்டெய்னர் எல்லாமே $30 போட்டிருக்காங்க, $9 டிஃப்ரென்ஸில். ஆனால் இது என்னன்னா அந்த லாக் வந்து சரியாக ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மல்டி ஸ்டோரேஜ் பாக்ஸுமே வந்து $10க்கு போட்டிருக்காங்க. ஸோ காஸ்கோவில் இந்த மாதிரி ஆஃபர் அடிக்கடி இருக்கும். அப்புறம் இனிமேல் கார்டன் பண்ண ஆரம்பிக்கிறதுனால நிறைய பிளான்ட்லாம் இந்த மாதிரி பாட்டில் போட்டு வச்சுருப்பாங்க, $20 அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நிறைய வெரைட்டியில் காம்போ மாதிரி இந்த பாட்டில் இருக்கும். ஸ்டவ்வு வாங்கணும், அதுக்காண்டி தான் காஸ்கோவில் மெயினாக பார்க்க வந்தோம். ஃப்ரிட்ஜுமே மாத்திர ஐடியா இருக்குது, ஆனால் இப்போ கிடையாது, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்போவே நிறைய செலவாயிட்டு இருக்குது. மெயினாக ஸ்டவ் வந்து நாங்கள் மாற்றி ஆகணும். கேஸ் போடலான்னு இருந்தோம், ஆனால் கேஸில் நிறைய ட்ராபேக் இருக்கனால எலக்ட்ரிக் ஸ்டவ்வே வாங்கிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே காஸ்கோவில் தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலான்ட்டு இருக்கோம். நிறைய கடையில் பார்த்தோம் போய், எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. காஸ்கோவில் மட்டும் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பழைய ஸ்டவ் அவங்களே தூக்கிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அதுக்கு வந்து நம்ம செலவு பண்ணி தூக்கி கொண்டு போய் போடணும். அதனால் நாங்கள் இங்கேயே வாங்கலாம்னு இருக்கோம். விலை பார்த்தீங்கன்னா $1400 அந்த மாதிரி ரேஞ்சில் நிறைய இருக்குது. ஸ்டோரில் மாடல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆன்லைனில் நிறைய மாடல் இருக்குது. அதனால் ஸ்டோரில் சும்மா செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே என்ன விலை இருக்குது, ஆன்லைனில் என்ன விலை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்காண்டி. இந்த சைடு ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜு கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. காஸ்கோவில் நிறைய ஹைசென்ஸ், எல்ஜி, சாம்சங் இந்த பிராண்டடு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதுக்கப்புறமா குக் டாப்பு எல்லாமே இருக்குது. லாஸ்ட் வீக் எல்ஜி ஃப்ரிட்ஜு ஒன்று நல்ல ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த வீக் வந்து பார்த்தா அந்த ஆஃபர் முடிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் டிஜிட்டல் மெத்தடில் இருக்குது. இந்த ஸ்டவ்வு $1000 போட்டிருக்காங்க. ஒரு சிலதில் அந்த வார்மர் இருக்கும், ஒரு சிலதில் வார்மர் இருக்காது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் வந்து நிறைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எங்களோட ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.